அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். குறிப்பாக 2025 ராசி பலன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா விட்டுருங்க. எந்த ராசிக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருதோ அது மட்டும்தான் போட போகிறது. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 6 ராசிக்கு மட்டும்தான் பலன் வரும். 12 ராசியில் 6 ராசிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 26/12/2024 மார்கழி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி மறுநாள் காலையில் 12:44 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை 6:09 வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு விசாக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க அமிர்த யோகமாக இருக்குது. சித்த யோகமும் இரவு 7 மணிக்கு இருக்கிறதுனால நாள் வந்து நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வியாழக்கிழமை லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த நாளாகவும் ஏகாதசி இருக்கிறதுனால பெருமாளுக்கு வழிபட செய்கிறதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி கரி நாளாக இருக்குது. அதனால் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:28க்கும் சூரியன் மறைவு மாலை 5:50க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை எந்த நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 1:34 முதல் 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலை 6:28 முதல் 7:53 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 9:19 முதல் 10:44 வரைக்கும் இருக்குது. இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறது. குறிப்பாக இன்றைக்கி வந்து மார்கழி மாதம் கரிநாளுங்கிறதுனால சுப காரியங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏகாதசிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் செய்கிறது. குறிப்பாக வந்து ரெண்டுமே சேர்ந்து வரனால திருமணம் செய்யலாம், சாந்தி முகூர்த்தம் வைக்கிறது, உழவுக்காக விரதம் இருக்கிறது, நகை சம்மந்தப்பட்ட வேலை, படிக்க ஆரம்பிக்கிறது, பூணூல் கல்யாணம் செய்கிறது, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, ஊடகம் தொடங்குறது, நவகிரக வழிபாடு செய்கிறது, இந்த வந்து திதிலையும் சரி நட்சத்திரமும் சாதகமாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு சிநேகிதம், மிதுன ராசிக்கு நடுக்கம், கடக ராசிக்கு ஆதரவு, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு பந்தயம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு புகழ்ச்சி, தனுசு ராசிக்கு செலவு, மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு கோபம், மீன ராசிக்கு நிறைவு. நாள் முழுக்க எல்லா ராசிக்கும் ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாத நாளாக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு வந்து உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா சந்தோஷங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இருந்தாலும் ஒற்றுமையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. உறவினர்கள் மூலியமா நல்ல ஒரு சுப செய்திகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற நாளாக தான் இருக்கும். கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கண்டிப்பாக வர பணத்தை கடன் அடைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் இந்த நாளை வெற்றிக்குண்டான நாளாக கொண்டு போகும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக இருக்குது. தெளிவான மனநிலை இன்றைக்கி இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து வேலை வாங்குறதும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதும் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டில் உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி சுப செலவுகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேரும் உற்சாகமாகவும் உறுதியாகவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. செழிப்பாக உணர்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. வரவு நல்லா இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட சிறந்த ஆற்றல் இருக்கிறது. உங்களுக்கு இனிமையான நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு ஒரு தெம்பு தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு நண்பர்கள் அறிமுகம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய அனுபவங்கள் நிறைய சேர்க்க வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்குகளில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் எல்லாமே சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் நடக்கிறது மனசுக்கு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து முக்கிய நடவடிக்கைகள், நீங்கள் செய்கிற முக்கிய காரியங்கள், முக்கிய முடிவுகள் நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோ கூட வேலை செய்கிறவங்களோ பொறுப்போடு செயல்படுறது நல்லாயிருக்கும். தொழில் சம்மந்தமாக எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதன் மூலிமா தொழிலில் நல்ல ஒரு விருத்தி பண்ணுறதுக்கும் இல்லைன்னா மேம்படுத்துறதுக்கும் அது உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையோட தரம் நல்ல ஒரு பாராட்டு பெற்று தரக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை அனுசரணையோடு செய்வீங்க. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்க எல்லாருமே கூட இருக்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்ககிட்ட ஜாலியான மனநிலை, நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. துணக்கூட மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிற வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. இது உறவில் நல்ல ஒரு வலுவான பிணைப்பையும் நல்ல ஒரு புரிதலையும் ஏற்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிற வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான சில முதலீடு செய்கிறது நல்லதாக இருக்கும். வீண் விரயம் பண்ணாதீங்க. சுப செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறந்த ஆற்றலோடு இருக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி ரிஷப ராசிக்கு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலவையான நாள், பொறுப்புகள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதன் மூலிமா இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற பதட்டத்தை குறைக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். கோயிலுக்கு தாராளமாக போயிட்டு வாங்க. லட்சுமி நரசிம்மரை கும்பிட்டு வர்றது நல்லது. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்துலேயும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து எது செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாகவும் பண விஷயத்தில் கொஞ்சம் சிக்கனமாகவும் செயல்படுறது நல்லது. அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு பணி சுமை குறையிற நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வர பணத்தை கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கு உதவி பண்ணிங்கன்னா அது கடனை குறைக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் தாமதமும் சோம்பேறித்தனமும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. வேலைகளை கரெக்டாக முடிக்கிறதுக்கு திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக இருக்கும். இல்லைனா வேலை முடிக்கலன்ற கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே தலையில் தூக்கி போட்டுக்காமல் உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன பிரச்சனைகள் காரணமாக இன்றைக்கி குழப்பமான மனநிலை, ரெண்டு பேரும் மனசு விட்டு பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் உங்களோட மனநிலையை துணக்கிட்ட காட்டாமல் அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால வருத்தம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அப்பாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி இருக்குது. அதுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் செய்ய வேண்டிய கட்டாயமாக இருக்குது. மிதுன ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அதே மாதிரி உறவினர்கள் கூடவும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கடன் வாங்குகிற வாய்ப்புகள் அதிகம், கவனம். உங்களுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட தன்னம்பிக்கை ரொம்ப குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். பாசிட்டிவான எண்ணத்தோட இன்றைக்கி உற்சாகத்தோட இன்றைக்கி இருக்கிறது நல்லது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில், வீட்டில் துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்றைக்கி வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். பணவரவு ஓரளவுக்கு இருக்குது, இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. வேலையில் வளர்ச்சி காண்றது கஷ்டமாக இருக்கும். கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் ஏற்பட்டதுன்னா ஒரு முறைக்கு 2 முறை ஒரே வேலையை செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் உணர்ச்சி வசப்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாமல் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்க உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வரவை விட செலவாக இருக்கிறனால கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. விரயமாகாமல் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி மன உளைச்சல், பதட்டம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. கால் வலியும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பதட்டப்படாதீங்க. பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கஷ்டமான வேலைகளையும் கொஞ்சம் ஈஸியாகவே செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு, உங்களோட வளர்ச்சியை பார்த்து நீங்களே மகிழ்ச்சி அடைகிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு மனசும் தெளிவாக இருக்குது, புத்தியும் தெளிவாக இருக்கிறனால முக்கிய முடிவுகளை எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. எடுக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக எடுங்க. நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு துணிவும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷமான மனநிலை, நீங்கள் செய்கிற காரியங்களில் செயல்களில் வெற்றி இருக்குது. குடும்பத்தோட தூர பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்கால திட்டத்துலேயும் முடிவு பண்ண இன்றைக்கி வாய்ப்பு நல்லாவே இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத புதிய மாற்றங்கள் கிடைக்கும். இல்லைனா ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் அதிகக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறந்த பலன் கிடைக்கும். நீங்கள் செய்கிற வேலையை தொடர்பான பயணம் இருக்குது. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனக்கூட நேர்மையான அணுகுமுறை, மனசு விட்டு பேசுங்க. ஜாலியாக பேசக்கூடிய நாள், உதவியாக இருக்கக்கூடிய நாள். பொறுப்பு இல்லைன்னா உங்களோட உற்சாகமான மனப்பான்மை 2 பேருக்குள்ளேயும் புரிதலையும் அனுநீதியும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. வர வேண்டிய நீண்ட கால நிலுவைத் தொகை வர்றது நல்லாவே இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக அதிகமாக செய்யுங்க, சேமிக்கிறது நல்லது. சில சிறந்த முதலீடு தேர்ந்தெடுத்து முதலீடு செய்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, சிறப்பாகவே இருக்கும். உற்சாகமும் ஆர்வமும் உங்ககிட்ட ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கும். சிம்ம ராசிக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றமோ இல்லைனா வந்து ஊருக்கு போக்குண்டான நோட்டீஸோ இல்லைனா இன்ஃபர்மேஷனோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மனசில் கொஞ்சம் வருத்தம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. நாள் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு மகிழ்ச்சியானதாக கிடையாது. நீங்கள் விரும்புகிறத அடையிறதுக்கு கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். செய்கிற காரியங்களில் கொஞ்சம் கடின முயற்சி தேவைப்படும். இன்றைக்கி பசங்களால் சின்ன சின்ன மன கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களில் அனுசரித்து போனீங்கன்னா பெருசாக பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். அவங்க மூலிமா சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. தொழிலில் எதிரிகளாக இருந்தவங்க கூட இன்றைக்கி வந்து நல்லபடியாக மாற வாய்ப்பு இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டு பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்காது. சின்ன மோதல்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையாக உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாமல் சிந்திச்சு செயல்படுறது, திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. கோபம் அந்த மாதிரி உணர்ச்சிகளை காட்டாமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லிணக்கம் ஏற்படும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பெரியவங்களோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்தும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கவனமாக செலவை பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை, சொல்லிக்கிற மாதிரி இல்லை, சோர்ந்து போகிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கன்னி ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான ஒரு நாள். கொஞ்சம் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. அதே மாதிரி சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுறது நல்லது. உங்களுக்கு உற்சாகம் இன்றைக்கி அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட பிரச்சனைகளுக்கு உறவினர்கள் கொஞ்சம் பக்கபலமாக இருந்து உதவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் வேலை பளு குறையும். எதையும் வந்து பெருசாக அலட்டிக்காமல் இன்றைக்கி நாளை ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா இன்றைக்கி சாதகமான பலன்கள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளையும் கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் தெரியும். பெருசாக எதையும் எதிர்பார்க்காம இன்றைக்கி நாளை ஜாலியாக கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலை சுமூகமாக நடக்கணும்னா கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. ப்ரொஃபஷ்னலாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலையில் ஆர்வம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தொணக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காமல், எமோஷ்னலாக கொண்டு போகாமல், சந்தேகம் இல்லாமல் நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் மோதலோ இல்லைன்னா வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொணக்கிட்ட சந்தேகப்படாதீங்க. மனசு விட்டு உங்களோட பிரச்சனைகளை சொல்லி பேசி முடிச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இருக்கிற பணம் போதுமானதாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். சாப்பாட்டு விஷயத்தில் குறிப்பாக சொல்லணும்னா கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி தொழிலை வேலையை பொறுத்தளவுக்கு யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுது. அது உங்களோட வளர்ச்சிக்கு வழிகாட்டுறதா இருக்கும். இன்றைக்கி உங்களோட செயல்களை சிறந்த முறையில் செய்கிற மாதிரி இருக்குது. மனசில் ஒரு அமைதியான அணுகுமுறை தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல கவனம், நிதானம் தேவை. குடும்பத்தில் எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா ஒற்றுமை குறைய வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு இன்னைக்கு மனசுக்கு கொஞ்சம் நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி இருக்கும். உறவினர்கள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்டையும் கொஞ்சம் கூட இருக்கிறவங்களையும் அனுசரித்து போனீங்கன்னா நாள் நல்லாவே போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஓய்வு எடுக்க முடியாதபடி வேலை அதிகமாக தான் இருக்குது. சின்ன மாறுபாடுகள் வந்து உங்களுக்கு ஒத்து போகிறதுக்கு உங்களோட வேலைகளை இன்றைக்கி நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக சில பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டு அமைதியாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களோட நட்போடு நடந்துக்கிறது நல்லதாக இருக்கும். சில விட்டு கொடுத்து போகிறதும் சில பேச்சில் கவனமாக இருக்கிறதும் நல்லது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் சமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் சம்மந்தமான விஷயத்தில் எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்க வேண்டாம். வாக்கும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாக சிறப்பாக இருக்கும். ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு ஜாலியாக நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியத்தில் பெரிய குறைபாடு இருக்காது. கேஷுவலாகவே கொண்டு போங்க. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு கலவையான கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வேலை விஷயமா, பணம் சம்மந்தமான விஷயமா பொருளாதாரம் நல்லாவே இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களால சாதகமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தொடர் முயற்சியும் கடின முயற்சியும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் எல்லாமே வளர்ச்சி பாதையில் போகிறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டு மன அமைதி பெறத்துக்கும் இன்றைக்கி ஆரோக்கியம் சீராக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். ஒரு சிலருக்கு சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்ற பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு என்ன முடியுமோ அதை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா நல்ல ஒரு பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலியமாக நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான வாய்ப்பு இன்றைக்கி நிறையவே இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு, நல்ல ஒரு புரிதல், மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ரெண்டு பேரும் நல்ல ஒரு உணர்வுகளை தனக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக விஷயங்களுக்காக பணத்தை செலவு செய்கிறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலை கொடுக்குற மாதிரி இருக்குது. தெம்பான ஒரு நாளாக இன்றைக்கி ஜாலியான ஒரு நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேக நலன் இன்றைக்கி சிறப்பாகவே இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவான எண்ணமே போதும். இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு வரவுக்கும் நல்ல ஒரு செழிப்பான நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான நாளாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால கொஞ்சம் ஆதரவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளுக்கு பயன்படுற அளவில் சரியான முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்க முடியும். உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் துடிப்பாக தான் இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. கேஷுவலாக ஜாலியாக நாளை கொண்டு போங்க. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியை அடையக்கூடிய நாளாக தான் இருக்குது.
இன்றைக்கி புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் தொழிலில் நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்கும். வரவும் வங்கி சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையில் ஈஸியாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட தொடர் முயற்சி மூலிமா எல்லா காரியத்திலையும் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்குது. விரும்பி வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்கள் தனக்கூட விருந்துகளில் கலந்துக்கிறது மனசுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும். நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சோஷியலாக 2 பேரும் ஒன்றா இருக்கிறது, எல்லார் கூடயும் கலந்து பேசி மனசை இனிமையாக்கிறதுக்கும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் இந்த நாள் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. சேமிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்டில் பணம் முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் எதிர்காலத்தை நலன் கருதி நல்ல ஒரு சேமிப்பு திட்டத்தில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஏற்றமிக்க நாள் தான். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பூர்வீக சொத்துக்களால் வீண் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை சிறப்பாக கொண்டு போகணுன்னா உங்ககிட்ட அதிக அளவில் உற்சாகம் தேவைப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத எண்ணங்களை தவிர்த்துறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. அமைதியாக சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களை கொஞ்சம் தடங்கல்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். திருமண சுப காரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய நாளாக இருக்குது. அதன் மூலிமா விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கும்பராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலையை கவனமாக விழிப்போடு செஞ்சிங்கன்னா நல்லது. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு சோம்பல் இல்லாமல் உங்களோட வேலையில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டு நல்ல ஒரு சுமூகமான நாளாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்களும் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையிற மாதிரி இருக்குது. வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அனுசரிச்சுட்டு விட்டு கொடுத்துட்டு கேஷுவலாக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பெருசாக எடுத்துக்காமல் ஜாலியாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் தலையில் ஏறா மாதிரி இருக்கும், கவனம்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆடம்பர பொருட்கள் வாங்குறேன்னு பணத்தை கவனம் இல்லாமல் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் செய்கிற போத சூழ்நிலையில் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உடற்பயிற்சி இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா நல்லது. இருமல் பிரச்சனை கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. காலையிலேருந்தே செய்கிற செயல்களில் காரியங்களில் தடைகள் இருக்குன்னு வருத்தமும் அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கி வந்து வேலையிலையோ சரி, இல்லை பயணம் செய்யும் போதோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நெகட்டிவாக யோசிக்காமல் பாசிட்டிவாக யோசிங்க. இல்லைன்னா வந்து நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தையும் கவலையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். முடிஞ்ச அளவுக்கு நடக்கிறது பொறுமையாக பாருங்கள். நிதானமாக சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாக இல்லை. வேலையில் ஏற்படுற தவறுகள் அதிகமாக இருக்குது. கவனமாக கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாமல் தவறை செஞ்சுட்டு 2 முறை ஒரு வேலையை செய்யாதீங்க. திட்டமிட்டு கவனமான தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் கவனம். இல்லைன்னா தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகள் பெருசாக வேண்டும் ஆகிற மாதிரி இருக்கும். தெளிவாக பேசுகிறது அவசியமாக இருக்கும். நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரிய வேண்டியது அவசியமாக இருக்குது. புரிதலை ஏற்படுத்துறதுக்கு பொறுமையாக நிதானத்தை கையாளுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை சொல்லிக்கிற மாதிரி கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இருமல் மாதிரி பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தொண்டை வலியெல்லாம் வச்சுக்காதீங்க. கிளைமேட்டிக் கண்டிஷன் மோசமாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இன்றைக்கி மீன ராசிக்கு இருக்குது. பதட்டத்தை குறைக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பார்க்க முடியும். இல்லைனா வந்து நான் போடுற 2025 பலன் பார்த்தீங்கன்னா வெறும் 25-50 பேர் தான் பார்க்குறாங்க. அது போடுறதுக்கும் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறையிற மாதிரி இருக்குது. உங்களோட பலன் அறையில் அறிய விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட ராசியை கமெண்ட் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கும். குறிப்பாக குறைஞ்சது ஒரு 25-30 கமெண்ட் வந்தால் தான் அடுத்தவங்களுக்கு போடணும் அப்படிங்கிறது செய்கிறது எங்களுக்கும் ஆசையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.